திமுகவில் வாரிசு அரசியல் அது
கிடையவே கிடையாது. அதிமுக ஒரு democratic party, people friendly party, மக்கள் விரும்புகின்ற கட்சி அதிமுக, மக்களை விரும்புகின்ற கட்சி அதிமுக. இன்றைக்கு எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா வந்தாங்க. யாராவது எதிர்பார்த்தாங்களா? புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்திருக்காரு. எடப்பாடியாருக்கு பின்னாடி இன்னொரு யாரோ ஒருவர் வருவார் என்று எடப்பாடியாரே சொல்லிட்டு போயிருக்காங்க, சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால இது வந்து மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. ஒரு சாமானியர், ஒரு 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 கிளை செயலாளர் இருந்தவர், ஒரு தொண்டராக இருந்தவர் இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. அதனால இது இது வந்து அப்பழுக்கற்ற கட்சி, அப்பழுக்கற்ற ஆட்சியை இருபத்தாறுல கொடுப்போம்.
இல்ல செங்கோட்டையன் அதை அதை சொல்லியிருக்காரு. இப்ப திமுக மாதிரியே அதிமுக வந்துருக்குன்னு.
அதெல்லாம் நான் முடிந்த சம்பவம் விடுங்க. அதிமுக வந்து ஒரு சாகா வரம் பெற்ற கட்சி. அதிமுக ஒரு கற்பக தரு பெட்டகம் போல இருக்கக்கூடிய கட்சி. அதிமுகவுடைய அந்த வேர் என்பது ஆணிவேர், ஆணிவேர் மரக்கிளைகள். இந்த மரம் மாபெரும் இந்த ஆலமரமாக இருக்கக்கூடிய அதிமுகவில் நீங்க வந்து பல நேரத்துல பல குருவிகள் வந்து வந்து எரியிரு அடை காத்திருக்கின்றன, குஞ்சு பறித்திருக்கின்றன, வெளியேறி இருக்கின்றன. அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. அதிமுக என்ற ஆலமரம் நிழல் தரக்கூடிய கற்பக தரு மரமாக எல்லா காலத்திலும் உயர்ந்து ஓங்கி பறந்து நிற்கும். அவ்வளவுதான் சப்ஜெக்ட், மொத்தமா சொல்லிட்டேன்.
ஆனால் மகளிர் உரிமை தொகை வந்து முழு முழுமையாக சென்றடையல, மக்களுக்கு பொதுமக்களுக்கு வந்து முழுமையாக சென்றடையல. எனவே அடுத்த டூ பாயிண்ட் ஓலையும் வந்து மகளிர் உரிமை தொகை கண்டினியூ ஆகுங்கிறாரு.
ஆட்சியாளர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
எந்த
இல்லை, நான் இதுவும் நல்ல கேள்விதாங்க. நம்ம ஏற்கனவே நான் தொடர்ந்து பல பொதுக்கூட்டங்கள்ல சொல்லிக்கிறேன். இந்த வந்து தேர்தலுக்கு நம்ம வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அனைவருக்கும் உரிமை தொகை என்று சொன்னார்கள். அதுல தகுதி என்று நிர்ணயித்தார்கள். இப்பொழுது அனைவருக்கும் கொடுப்போன்றாங்க. இப்பயாவது கொடுத்தாலும் அந்த மக்களுக்கு திருப்தி
அதாவது இப்ப ஏகப்பட்ட குளறுபடி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பணியாளர்கள் வந்து பணியை வந்து ஒரு முழுமையான நேரத்தில் செய்யல, ஒரு பார்ட் டைமா செய்யறாங்க, அதனால பாதிக்கப்படும் சொல்றாங்க. குறைஞ்ச நாட்களே இருக்கு.
இல்லை. அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு எல்லா விஷயத்தையும் கொண்டு போயிருக்கிறோம். எந்தெந்த பூத்துகளில் ஆரம்பத்தில் முதல் நாள், இரண்டு நாள், மூன்று நாளில் ஒரு சில பூத்துகளில் அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர் வராமல் இருந்ததை உடனே சுட்டி காட்டி உடனே அதுக்குரிய ஏற்பாடுகளை அந்தந்த ஆர்டிஓ பண்ணாங்க. இப்போ முழுமையாக முழு வீச்சில் பார்ட் டைம் இல்லாமல் ஃபுல் டைமாக இருந்து எல்லா வாக்காளர் வீட்டுக்கும் போகணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். இப்போ தான் முதற்கட்டமாக போயிட்டு இருக்கிறாங்க. சில பூத்துகளில் ஆயிரம் வாக்காளர் இருக்கிற பூத்தில் எழுநூற்றி ஐம்பது பூத் வாக்காளர் ஃபா அந்த ஃபார்ம் வரைக்கும் கொடுத்தவங்களும் இருக்காங்க. ஒரு நூறு இரநூறு ஃபார்ம் கொடுத்து சுலவா போகிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதெல்லாம் கொடுத்து ரிவ்யூ மீட்டிங்கில் எல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில், பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சார்பில் ஃபுல்லப் பண்ண ஃபார்மை பிஎல் ஓட்டு தான் கொடுக்கணும். வாக்குச்சாவடி நிலை முகவர் அரசு அலுவலர்கிட்ட தான் கொடுக்கணும். எந்த தனிப்பட்ட கட்சிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்றதை நாங்கள் ஸ்ட்ராங்காக வலியுறுத்திருக்கிறோம். யார் ஒருத்தட்டையும் பல்காக ஃபுல்லப் பண்ண ஃபார்மை பிஎல்ஏ பிஎல்ஏ டூட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறோம். தனிப்பட்ட எந்த ஒரு கட்சிட்டையும் கொடுக்க வேணாம்.
பிஎல்ஓ மட்டும் தான் கலெக்ட் பண்ணுறத வலியுறுத்தோம். அதை நாங்கள் ஓகே நாங்கள் அப்படியே பண்ணுறோம்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ எதிர்கட்சியில் வந்து முழுமையாக எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன?
அது நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். மாண்புமிகு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டார். நேற்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெளிவாக சொல்லிட்டாரு. ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கு பிறகு ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் இல்லை இந்த நம்முடைய பாரதிய ஜனதா ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த தேர்தல் வாக்காளர் சீர்திருத்த பணி என்பது எப்பொழுதுமே நடைபெறக்கூடிய வழக்கமான ஒரு சீர்திருத்த பணி தான். இந்த பணியில தான் உங்களுக்கே தெரியும், பல இடங்கள்ல பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். இப்ப எங்களுடைய விராலிமலை பூத்தா இருக்கட்டும், புதுக்கோட்டை, ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க ரெண்டு பூத்துல இருக்கிறாங்க. கணவன் ஒரு பூத்துல இருக்கிறாரு, மனைவி ஒரு பூத்துல இருக்கிறாரு. அப்பாவுக்கு வாக்கு இல்லாம இருக்கு. ஒரு இடத்துல ரெட்டை வாக்குப்பதிவு இருக்கு. பல இடங்கள்ல வந்து வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க, அவங்களுடைய முகவரியில போய் செக் பண்றப்ப அவங்க இல்லை. அதனாலதான் நாங்க எங்களுடைய கேள்வி கேட்கிறோம். ரெட்டை வாக்குப்பதிவு நீக்கணும்ல, இறந்தவர்களை நீக்கணும்ல, புதிய வாக்காளரை சேர்க்கணும்ல, சீர்திருத்தம் செய்யணும்ல அப்படின்றதான் எங்களுடைய கோரிக்கை. அதனால தேர்தல் ஆணையத்தால் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சீர்திருத்த பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி வழிகாட்டுதலோடு முழுமையாக இதை பயன்படுத்திக் கொண்டு முழு சீர்திருத்த பணியை வெளிப்படையாக நேர்மையாக செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம். பணிகள் நடந்துட்டு இருக்கு.
வரப்போற எலெக்ஷன் வந்து நான்கு முனை போட்டி ADMK எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு
இல்லை, எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியாக அமையும். அதற்கான களப்பணிகளை நாங்கள் அந்த பூத் கமிட்டி களப்பணிகளை கடுமையாக செஞ்சுட்டு இருக்கிறோம். களத்துக்கு போறப்ப, ஃபீல்டுக்கு போறப்ப இந்த ஆட்சியின் மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி தெரிகிறது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்.
ஆனால்
நன்றி.
இல்ல இப்ப
பிசானத்தூர்ல பிசானத்தூர் உயிர் மருத்துவக் கல்லூரி தொழிற்சாலைக்கு எதிராக இந்த பதினேழாவது நாளாக மக்கள் போராட்டம் பண்றாங்க.
ஆ, நல்ல கேள்வி. ஆ, அதுங்க
இப்போ கூட முதலமைச்சர் வரும்போது கூட கருப்பு கொடியை கட்டி ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சாங்க. அது எந்த அளவுக்கு?
நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. மாவட்டத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது மாவட்ட நிர்வாகத்தையும் அரசையும், மக்கள் விரும்புகின்ற எந்த திட்டத்தையும் கொண்டு வாங்க. மக்கள் ஏற்காத விரும்பாத எந்த திட்டத்துக்கும் மாவட்ட நிர்வாகம் துணை நிற்கக்கூடாது என்பதை வலியுறுத்துறேன். தொடர்ந்து பிசானத்தூர்ல போராடிட்டு இருக்காங்க. நான் நேரடியாக அந்த களத்துக்கு சென்று அவர்களுக்கு அதிமுக சார்பில் ஆதரவு தெரிவித்தோம். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர்கள் கையெழுத்து விட்டு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். அது எடுத்துக்க எடுத்துக்கொள்ளப்படவில்லை, நேர காலம் காரணமாக எடுத்துக்கொள்ளப்படலை. அதனால அது ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் இவ்வளவு நாட்களா இந்த போராட்டத்தை நீடிக்க வைக்க வேண்டியதில்லை. மிகப்பெரிய ஹைட்ரோ கார்பன் போராட்டம் இங்க நம்ம நெடுவாசல் நடந்த பொழுது நான் அமைச்சராக இருந்தேன். நேராக ஃபீல்டுக்கு போனேன், அவங்களோட தரையில உட்காந்து பேசணும். முதலமைச்சர்கிட்ட அழைச்சிட்டு போனோம். நேரடியாக முதலமைச்சர் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்காதுன்னு உறுதி கொடுத்தாரு. அவங்க உடனே போராட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. அது மாதிரியான இங்க வந்து மாவட்ட நிர்வாகம், ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவங்க உடனடியாக களத்துக்கு போகணும், அவங்கள அழைச்சி பேசணும், அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும். தொடர்ந்து போராடுறது வேதனையா இருக்கிறது. அதனால அவர்களுக்கு அதிமுக அரசு துணை.
இப்ப ஆதி.